Welcome to Honey's cooking. இன்றைக்கி நம்ம வந்து வெண்டைக்காய் வச்சு சூப்பரான சாம்பாருங்க. வெண்டைக்காய் சாம்பார் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. அதுக்கு வந்து வெண்டைக்காய் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்கள் மூணு பீஸாக கூட நறுக்கிக்கோங்க. அதை என்ன செய்யணும்னா லைட்டாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கி இதை வந்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இதுக்கு வந்து நான் வந்து சாம்பாருக்கு வந்து நான் வந்து பருப்பு வந்து நான் ஆல்ரெடி வந்து குக்கரில் வச்சுருக்கேன். எப்படின்னா ஒரு கிளாஸ் பருப்பில் வந்து ஒரு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், வெந்தயம், ஒரே ஒரு பட்டை இது போட்டு வேக வச்சு ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வதக்கின பிறகு அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம், மிளகு, வெந்தயம் இதையும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு வந்து நான் வந்து இடித்து வச்சுருக்கேங்க. அதே இது கூட ஆட் பண்ணி ஒரு தக்காளி ஒரு தக்காளி நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருந்தேன். ஒரு தக்காளி நான் பருப்பில் வேக வச்சு வச்சுருக்கேன். பாதி வந்து அதுலேயும் பாதி இதுலேயும் நான் வந்து எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி செய்கிறப்போ வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் வதங்கினதும் மறுபடியும் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதையும் இது கூட ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் நல்லாவே வதக்கிக்கிறலாம். இந்த எண்ணெய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் அந்த அளவுக்கு வதங்கினது இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பெருங்காயத்தூள் வந்து அவளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சாம்பார் தூள் எதுவும் போடல. உங்களுக்கு சாம்பார் தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஆட் பண்ணி நல்லா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இது மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு வர்றப்ப வந்து இது வந்து வெண்டைக்காய் வந்து பிஞ்சு வெண்டைக்காங்கிறதுனால எண்ணெயிலையும் வதக்கிடுறோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் குயிக்காக வெந்துடும். எப்போதுமே ஒரு பொருளோட தன்மை வந்து கொஞ்சமாவது வளவளப்பு தன்மைனா வளவளப்பு தன்மை இருக்கணும், கசப்புனா கசப்பு தன்மை இருக்கணுங்க. அப்போ தான் அதோட ஒரிஜினல் வந்து நம்மளுக்கு வந்து அதோட சத்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு கொதிச்சது நான் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணி இதை நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் சாம்பார் கண்டிப்பாக பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதில் வந்து லைட்டாக புளி ஊற்றணும், நிறைய புளி ஊற்றணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். அதனால லைட்டாக வந்து ஒரு ஃப்ளேவருக்காக புளி ஊற்றி மூடி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இந்த பருப்பு புளி எல்லாம் சேர்ந்து வந்து எப்போவுமே சாம்பாரை அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் நேரம் நம்மளாம் கொதித்ததும் நம்ம வந்து கொஞ்சமாக மூடி வச்சுட்டு இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கி சாப்பிட்டா அடடடா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதோட சுவை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரியும். வெண்டைக்காய் வந்து வளவளப்பாக இருக்குமோ, சாம்பார் வச்சா நல்லா இருக்காதோ அப்படின்னு நினைக்காம கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.